ஓம் நம சிவாய சிவாய நமக சிவே சிவ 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 ஓம் நமோ நாரத நாராயணாய நமக. இப்பொழுது சந்திர கிரகணமானது எதிர்வரும் 7/9/2025 ஞாயிற்றுக்கிழமை அன்று சந்திர கிரகணம் ஆரம்பிக்கின்றது. அது ஆரம்பிக்கின்ற நேரமானது ஞாயிற்றுக்கிழமை இரவு 9:56 அப்பொழுது ஆரம்பிக்கின்றது. 10:59 மத்தியம், அதாவது பாதி 11:41க்கு இரவு முழு கிரகணம் முடிவு. 12:23க்கு கிரகண முடிவு நடைபெறும். 1:26க்கு கிரகணம் பரிமாணம், அதாவது 1.26 அளவுக்கு அந்த கிரகணமானது இந்த விஸ்வாவசு வருஷத்திலே மிக மிக முக்கியமான கிரகணங்கள். ஆனால் இந்த கிரகணத்திலே நீங்கள் செய்கின்ற திரு அண்ணாமலை கிரிவலத்தை கொஞ்சம் கவனமாக கேட்டால் உங்களுக்கு பலன்கள் அப்படியே வந்துவிடும். எத்தனையோ தோஷங்கள், ஜாதக தோஷங்கள், மனக்கவலைகள், கஷ்டங்கள், எத்தனையோ கொடிய நோய்கள் எது இருந்தாலும் அண்ணாமலையாரை வலம் வரும் பொழுது எப்படி அது தீரும் என்று பார்க்கலாம். இந்த சந்திர கிரகணத்திற்கும் திருவண்ணாமலைக்கும் மிக மிக நெருக்கமான தொடர்போ சம்பந்தம் இருக்கின்றது. இரட்டை பிள்ளையார் கோயிலிருந்து இந்த கிரகணத்தை நீங்கள் ஞாயிற்றுக்கிழமை மாலையே ஆரம்பித்து விடுங்கள். ஆரம்பித்து அப்படியே பின்புறமாக ரிவர்ஸாக பூதநாராயண பெருமாள் கோவில், ஈசானிய லிங்கம், அப்படி குபேரலிங்கம், வாயுலிங்கம், சூரியலிங்கம், வருணலிங்கம், நைருலிங்கம், இப்படி வந்து ரமணாசிரமம், யமலிங்கம், அக்னிலிங்கம், இந்திரலிங்கம், இப்படி ஆன்டி கிளாக் வைஸ் அப்பிரதட்சணம் ரிவர்ஸாக நீங்கள் வர வேண்டும். இந்த கிரகணத்தினுடைய முக்கியமான பலன்கள் நமக்கு கிடைப்பதற்கு நமது வாத்தியார் பல வருடங்களுக்கு முன்பு சொல்லியது. ஞாயிற்றுக்கிழமை சந்திர கிரகணம் வருவது ஒரு விதத்தில் நன்மை தரும். ஆனால் நாம் வீட்டிலே செய்கின்ற ஏதோ சிறு பூஜைகள் அந்த அளவுக்கு நமக்கு முழுமையான ஈடுபாடோ பலனோ தருமோ தராதா என்றால் அந்த அளவுக்கு கிடையாது. ஆனால் உங்கள் வீட்டில் முன்னேற்பாடாக எல்லா உணவு பண்டங்கள், சாப்பிடும் பண்டங்கள் முக்கியமான இடங்களிலே நீங்கள் எல்லாம் வீட்டில் தர்பை பைகள் கிரகணத்திலே நீங்கள் கிரிவலம் வந்து முடிவில் ஸ்நானம் செய்து கிரகண தர்ப்பணம் பண்ணிவிட்டு விடியற்காலையிலே மாலையபட்ச அமாவாசையை அபய மண்டபத்திற்கு எதிர்பக்கம் உள்ள பித்ரு முக்தி தீர்த்தத்திலே தர்ப்பணத்தை கொடுத்து மகாலய பட்சத்தை தொடங்குங்கள். காரணம், இந்த கிரகணத்திலே பலவிதமான கிரகணம் என்பது ராகு கேது என்று சொல்வோமே, அப்படி அல்ல. ஆனால் திருவண்ணாமலையிலே கிரகணத்தின் சக்திகள் வேறு விதமாக அமையும். எல்லோரும் கிரி வலம் வருகின்றார்கள். இப்பொழுது கிரி இடமிருந்து வலமாகத்தான் வர வேண்டும். இதை சித்தர்கள் வலியுறுத்தி வலியுறுத்தி நமக்கு கொடுத்து கொண்டிருக்கின்றார்கள். நான் இது மாதிரி கேள்விப்பட்டதே இல்லையே என்று சொல்வீர்கள். இதை செய்து கொண்டுதான் இருக்கின்றார்கள். நீங்களும் செல்லும்போது ஏதோ பல பேர் எதிர்பக்கமாக சுழன்று வருவார்கள். இது இப்படித்தான் ராகு கேதுவானது எல்லா கிரகங்களும் வலமாக சுற்றி வரும். ராகு கேது இரண்டும் ஆன்டி கிளாக்வைஸ் 180 டிகிரி அப்பிரதட்சணமாகத்தான் வந்து கொண்டிருக்கின்றது. நீங்களும் அதுபோல் செய்யும் பொழுது உங்களது மனக்கவலைகள், குறைகள், எத்தனையோ உங்களுடைய நிறைவேற்ற வேண்டிய தெய்வீக கடமைகள், காரியங்கள், உங்களுடைய வேண்டுதல்கள், பிரார்த்தனைகள் முழுமை பெறும். அன்று நீங்கள் திருவண்ணாமலையிலே தான தர்மங்கள் எல்லாம் பரிபூர்ணமாக செய்யலாம். அதுபோல ஊரிலே உள்ள உங்களுடைய தெரு, ஊர், கிராமம், ஒவ்வொரு உள்ளூரில் உள்ள எல்லா ஆலயங்களிலும் இரவு நேர அபிஷேக வேத பாராயணம், ருத்ர பாராயணம் அந்தந்த கோயிலுக்கு தகுந்தது போல் கோவில் நடை திறந்து இருந்தால் மட்டும் எதிர்காலத்திலே எத்தனையோ விதமான சோதனைகள் வருவதற்கான வாய்ப்புகள் இருக்கின்றது. இயற்கை சீற்றங்கள் வருகின்றது. அப்பொழுது நாம் பார்ப்போம், பெரிய வெள்ளம், புயல், கடல் சீற்றம் இவைகளினால் பாதிக்கப்பட்டவரை எங்கே கொண்டு போய் நம்மை இருக்க வைப்பார்கள் என்றால், நீங்கள் பார்த்திருக்கலாம், அந்தந்த ஊரிலே நகரத்திலே உள்ள பெரிய ஆலயத்திலே பாதுகாப்பை முன்னிட்டு நமது பொதுமக்களை எல்லாம் வைத்திருப்பார்கள். அன்று மட்டும் பாதுகாப்புக்காக தங்கும் இடம் அந்த இறைவனுடைய கோவில். அன்று உள்ளே வராதே என்று யாரான் சொன்னால் மனதை கேட்குமா? ஆகையினால் இரவு ஆலயத்தை கண்டிப்பாக நடை சாற்றுகின்ற முறை என்பது எந்த வேதத்திலையும் சாஸ்திரத்திலையும் சொல்லவில்லை. இன்றும் பல மாநிலங்களிலே அப்படியெல்லாம் நடைபெறவில்லை. இதே நமக்கு உதாரணமாக பல பெரிய பெரிய ஆலயங்கள், கோவில்கள் எல்லாம் நடை திறந்துதான் இருக்கின்றது. பரிபூர்ணமாக சிவராத்திரி போல அபிஷேகம் செய்து பசுமாடு தானம் கொடுப்பவர்கள், கோதானம் கொடுப்பவர்களாம் செய்து கொண்டு தான் இருக்கின்றார்கள். கிரகண தர்ப்பணம் மிக மிக சக்தி கொண்டதை. விட்டு போன சிரார்த்தம், திவசம், படையல் இவைகளையெல்லாம் முழுமையாக பூர்த்தி செய்து மறுநாள் ஆரம்பிக்கின்ற மகாலய பட்சம் முதல் நாள் பிரதமை திதியை நீங்கள் தொடர்ந்து 15 நாளும் 8/9/2025 ஞாயிற்றுக்கிழமை முடிந்து திங்கட்கிழமை ஆரம்பித்து 21/9/2025 வரையும் செய்து நீங்கள் முழு மூச்சாக முழுமையாக பூர்த்தியாக செய்து வழிபட்டால் நமக்கு கண்டிப்பாக சோதனை என்பது பல இடங்களிலே, ஊர்களிலே, நாடுகளிலே, பல மாநிலங்களிலும் நடக்கலாம். எத்தனையோ இயற்கை சீற்றங்கள் வரலாம், கொடிய வியாதிகள் கூட வரலாம், சின்ன வியாதிகள் கூட வரலாம். அவைகளிலிருந்து நம்மை இறைவன் காவந்து செய்வான். ஏனென்றால் தீய சக்திகள், அசுர சக்திகள் மீண்டும் மீண்டும் தலையெடுக்கின்ற காலம்தான் இப்பொழுதெல்லாம் ஓடிக்கொண்டிருக்கின்றது. காரணம், நாம் ஆன்மீகத்தை முழுமையாக கற்று உணர்ந்து அதன்படி நடப்பது இல்லை. ஆகையினால் திருவண்ணாமலை கிரிவலம் வருகின்றவர்கள் இப்பொழுதே பௌர்ணமி கிரிவலம் வந்தது போல நீங்கள் திருப்பி உலகமே சேர்ந்து ஊரோட ஒக்கோட இப்படி அப்பிரதட்சணம் வருவதுதான் முழுமையான. ஒரு தடவை நீங்கள் கிரிவலம் வந்தால், 1,00,000 கோடி கிரிவலம் வந்தால் என்ன பலன் கிடைக்குமோ அன்று கிடைக்கும். ஆகையினால் திருவண்ணாமலை கிரிவலம் வருகின்ற அடியார்கள் பல மாநிலத்தவர்களுக்கு அவரவர்கள் மொழி, உதாரணமாக தெலுங்கு, கன்னடம் மற்றும் ஆங்கிலம் இவைகளிலே அவர்களுக்கு நீங்கள் விளக்கமாக சொல்லி அவர்களை அழைத்தும் செல்லுங்கள். செல்வதற்கு உதவி செய்வதும் பெரும் பாக்கியமானது, பெரிய புண்ணியத்தை உங்களுக்கு பெற்றுத்தரும். எல்லாரும் வாத்தியார் எங்களுக்கு சொன்னார் சொன்னார் என்று சொல்லிக் கொண்டிருக்கின்றார், அதை வெளியில் கொண்டு வருவது இல்லை. இப்படி நீங்கள் தான தர்மங்களுடன் திருவண்ணாமலையை சந்திர கிரகணத்துடன் ஆரம்பித்து மலையபட்சத்தை உங்களது ஊரிலே அந்தந்த கிராமங்களில் செய்யும் பொழுது திருவண்ணாமலையில் செய்த புண்ணியத்தோடு உங்கள் ஊரிலே செய்கின்ற மாலையபட்ச தர்ப்பணங்கள் அன்னதானங்களோடு இந்த இறைவன் உங்களுக்கு பரிபூர்ணமாக அருகிலிருந்து உங்களுடைய எல்லா காரியங்களிலும் முதல் உதவியாக வெற்றியையும் சந்தோஷத்தையும் மன அமைதியும் சாந்தம் நல்வொழுக்கம் இவைகளெல்லாம் நடைபெறும். பெரும் மாற்றங்களை கொடுக்கின்ற இந்த வக்ரகதியிலே உள்ள சனீஸ்வர பகவானை பிரீத்தி செய்வதற்கு ஒரே ஒரு பரிகாரமாக கூட கொள்ளுங்கள். ஆலயத்திற்கு செல்ல முடியவில்லை, கூட்டம் அதிகமாக இருக்கின்றதே என்று எண்ண வேண்டாம். தமக்கு இறைவனே மலையாக படுத்து கொண்டிருக்கின்றான். இல்லை, இறைவனே முழு மலையாக திரு அண்ணாமலை இறைவனே இருக்கின்றான். அப்படி இருக்கும்போது நீங்கள் ஆலயத்திற்குள் கருவறை வரை சென்று தரிசனம் செய்ய முடியவில்லை என்று ஏங்காதீர்கள். திரு அண்ணாமலையை கிரிவலம் வந்தால் சர்வ லோகத்தையும் கிரிவலம் வந்த பலனான இருக்கும். கை கால்களில் மருதாணி இட்டுக்கொள்ளுங்கள். கால்களிலே வெறும் கால்களோட நடுங்கள். ஏனென்றால் அதுதான் முழுமையான நல்ல பலன்கள் உங்களுக்கு கிடைக்க வேண்டாமா? இதை ஊர் தலைவர்கள், பஞ்சாயத்து, முனிசிபாலிட்டி என்று சொல்லும்போது நாட்டை ஆளுகின்ற அமைச்சர்கள் முதல் அதிகாரிகள் வரை இப்படி பல மாநிலங்கள், ஏன் நமது நாட்டையே ஆளுகின்ற பிரதம மந்திரிக்கும் இதை பொருந்தும் என்று சொல்வார்கள் ராஜகுருவானவர். ஆகையினால் நமக்கு குரு இல்லையே என்று நினைக்க வேண்டாம். ஏனென்றால் உங்களிடம் இருக்கின்ற ஜோதிஷம், வாஸ்து சாஸ்திரம் பலவிதமான வகைகளை சொல்லிக் கொடுக்கின்றவர்கள், பரிகாரம் சொல்பவர் இதை சொல்லுவதற்கு தயங்குவார்கள். ஏன் காரணம், நாம் இதையெல்லாம் சொல்லி அவர்கள் செய்ய மாட்டார்கள், நாம் ஏன் இதை சொல்லிவிட்டு நம்ம ஏன் மாட்டிக்கொள்ள வேண்டும் என்று இப்படித்தான் இடிப்பார் இல்லாத ஏமராமன்னன் கெடுப்பார் இல்லாமல் கெடும். ஆகையினால் இருக்கின்ற நிலையை விட்டுவிட்டு இல்லாத நிலையை தேடக்கூடாது, இருக்கின்றதை விட்டு பறக்கின்றதை பிடிக்கக்கூடாது என்று சொல்வார்கள். மாற்றம் மாற்றம் என்றால் எல்லோருக்கும் நாம் செய்த நல்லவை கெட்டவைகளுக்கு ஏற்ப அந்த பலன்கள் நம்மை வந்து அடையுமே தவிர எதுவும் அடுத்தவர்களால் நடப்பது இல்லை என்பதை புரிந்து கொண்டு இந்த சந்திர கிரகணத்தின் கூடிய பௌர்ணமியை, இந்த மாத பௌர்ணமியை நிறைவாக அப்பிரதர்ஷனமாக லட்சோப லட்ச மக்களோடு மக்களாக நீங்கள் தொடர்ந்து செய்வீர்களானால் வாழ்க்கையிலே இது போல் கிடைக்காத ஒரு நாள் என்றும் கிடைக்காது. எதுவும் என்னுடையதல்ல, அனைத்தும் உன்னுடையதே. அருளாலா அருணாச்சலா.